வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதாவை ரத்து செய்ய கோரும் தமிழ்நாடு அரசின் தனி தீர்மானம் சட்டப்பேரவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் அரசு சார்பில் தனி தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து உரையாற்றிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஒன்றியத்தில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு தனது செயல்பாடுகள் அனைத்தையும் ஒருவித உள்நோக்கம் கொண்டதாகவே செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். எதை செய்தாலும் குறிப்பிட்ட தரப்பை வஞ்சிக்கும் வகையில் பாஜக அரசு திட்டங்களை தீட்டுவதாக அவர் சாடினார். வாரிய திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்தால் மத்திய வக்பு கவுன்சில், மாநில வக்பு வாரியம் ஆகியவற்றின் கட்டமைப்பு மாற்றப்படுவதோடு வக்பு வாரியத்தின் சுயாட்சியையும் பாதிக்கும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எச்சரித்தார்.
மாநில வக்ஃப் வாரியங்களில் ரெண்டு முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று இந்த சட்டம் கட்டாயப்படுத்துகிறது. இது முஸ்லிம்களின் மத நிர்வாகத்தில் அரசு தலையிடுவதாகும். வக்ஃப் சொத்துக்களை பதிவு செய்யும் முன் மாவட்ட ஆட்சியர் சரிபார்க்க வேண்டும் என்று இந்த சட்டம் கூறுகிறது. இது அரசு இந்த சொத்துக்களை கைப்பற்றுவதற்கான வாய்ப்பை உருவா உருவாக்குவதாக முஸ்லிம்கள் அச்சப்படுகிறார்கள். வக்ஃப் சட்டத்தின் பிரிவு நாற்பதை நீக்குவது வக்ஃப் வாரியத்தின் சொத்து அடையாள அதிகாரத்தை அகற்றி அதை அரசுக்கு மாற்றுகிறது. இது அரசியலமைப்பின் பிரிவு இருபத்தாறின் கீழ் மத சுதந்திரத்தை மீறுவதாகும். வக்ஃப் பயனர், வக்ஃப் பை யூசர் என்ற பிரிவை நீக்க திட்டமிட்டுள்ளார்கள்.
வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதா சட்டமாக்கப்பட்டால் வக்பு நிலங்கள் மீதான அதிகாரம் வக்பு வாரியத்திடமிருந்து நீக்கப்படும் என முதலமைச்சர் எச்சரித்தார். வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதா இந்திய அரசியலமைப்பு இருபத்தி ஆறாவது பிரிவு உறுதி செய்துள்ள மத சுதந்திரத்தை மீறுவதோடு இஸ்லாமியர்களின் உணர்வுகளை புண்படுத்துகிறது என்றும் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். அத்துடன் வக்பு வாரிய திருத்தச் சட்டத்தில் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான, நீதிமன்ற தீர்ப்புக்கு முரணான, குழப்பமான, தேவையற்ற பிரிவுகள் உள்ளன எனவும் தெரிவித்தார். காலப்போக்கில் வக்பு வாரிய செயல்பாட்டை முடக்கிவிடும் என்பதால் வக்பு வாரிய திருத்தச் சட்ட மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு தனி தீர்மானத்தை கொண்டு வருவதாக முதலமைச்சர் அறிவித்தார். அதைத் தொடர்ந்து விவாதம் நடத்தப்பட்டு தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக அரசு கொண்டு வந்த தனி தீர்மானத்தை அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் ஆதரித்து வாக்களித்தன. பாஜக உறுப்பினர்கள் மட்டும் வெளிநடப்பு செய்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.